வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம வந்து india பங்களாதேஷ் பிரச்சனைகளை பற்றி பார்க்க போகிறோம். சமீப காலமாக பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் அந்த நட்புறவு வந்து சரியாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லணும். சமீப நாட்களில் பங்களாதேஷோட இந்த இடைக்கால அரசு, ஏன்னா ஷேக் ஹசீனா ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டு புதிய பிர தற்காலிக நிர்வாகியாக வந்து அமெரிக்காவிலிருந்து இம்போர்ட் செய்யப்பட்ட டாக்டர் யூனுஸ் அவர்கள் தான் தற்சமயத்துக்கு தற்காலிக ஆட்சியில் இருக்கார். அவரோட தலைமையின் கீழே இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில் ஒரு சரியான நட்புறவு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சமீப நாட்களில் ரொம்ப மோசமாக சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் பங்களாதேஷில் மிக கடுமையாக நடந்துக்கிட்டு இருக்குது. பல ஆயிரம் சிறுபான்மையின மக்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு இந்து துறவி சமீபத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருக்காங்க. அவருக்கு வந்து ஆதரவாக வாதாடக்கூடிய வக்கீல்கள் கூட ஆஜராகிறதுக்கான ஒரு பயம் வந்து அங்கே நிலவனத்தினால யாருமே அவருக்கு ஆதரவாக வந்து கோர்ட்டில் ஆஜராகலை, எந்த லாயர்ஸும் வந்து அட்டன் பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. இது போன்ற அது மட்டும் இல்லாமல் பார்டர் பிரச்சனைகள்லாம் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றியான ஒரு டீட்டெயிலான ஒரு நம்ம ஒரு வீடியோ வந்து இதில் பார்ப்போம். இப்போ சமீபத்தில் பார்த்திங்க அப்படின்னா மால்டோ இன்னொரு மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் பர்கானா அப்படிங்கிற ரெண்டு ம மாவட்டங்களில் இந்திய பாதுகாப்பு படை வந்து பாதுகாப்பு படை இல்லை, எல்லை பாதுகாப்பு படை வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா ஃபென்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே வந்து ஒரு ஐம்பது டு அறுபது சதவீத ஃபென்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் சமீபத்தில் இந்த ஃபென்ஸை வந்து போட்டுக்கிட்டு இருக்கையில் இந்த புதிய அரசாங்கம் என்ன வேணால் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நமக்கும் பங்களாதேஷுக்கும் இடையில பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வந்து இப்போ இது இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்டரை வந்து பகிர்ந்துக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒரு மீட்டர் அளவுக்கு ஃபென்ஸ் வந்து வேலை முடிஞ்சிருக்கு. மற்ற ஏரியாக்கள் சில இடங்களில் ஃபென்ஸ் போட முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா மிகப்பெரிய ஆறு போயிட்டுருக்கு. ஆற்றுக்கு அந்த கரையில் பங்களாதேஷ், இந்த கரையில் india அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்களில் சிறு சிறிய மலைகள் இருக்கும். ஸோ அன்னிவனாகவும் மிக கடுமையான வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து போயிட்டு இருக்க சமயத்தில் வந்து திடீர்னு வந்து பங்களாதேஷோட பாத எல்லை பாதுகாப்பு படை, அதாவது பார்டர் கார்டு பங்களாதேஷ் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபென்ஸ் வேலையை போட கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி புதிய ட்ரெண்ட் என்னென்னா அவங்க வந்து அவங்க வந்து இந்த எல்லைப்புறங்களில் இருக்கிற பங்களாதேஷ் கிராமத்தில் இருக்க மக்களையும் வந்து போராட தூண்டி மக் அந்த மக்களும் படையெடுத்து வர்றாங்க. இவங்க வந்து போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அதை பார்த்துட்டு நம்ம சைடு இந்திய சைடு மேற்கு வங்காளத்தில் இருக்கிற இந்திய சைடு இருக்கிற கிராம மக்களும் வந்து பங்களாதேஷ் மக்களுக்கு எதிராக வந்து கிளம்புறாங்க. ஒரு ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன் நிலவுது. அதுக்கான வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ப பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்திய அரசாங்கம் கொஞ்சம் எல்லை மீறி போய்கிட்டு இருக்குது. நம்ம வந்து இப்போ நம்ம பாகிஸ்தானில் செய்கிற மாதிரி யாரும் எல்லை தாண்டி வந்தாங்கன்னா துப்பாக்கி எடுத்து சுடுற வேலையெல்லாம் நம்ம அதிகமாக வச்சுக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷன் அப்படிங்கிறதுனால. ஸோ அதனால் ஃபென்ஸ் வேலையை டெம்பரரி நிப்பாட்டிட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்களாதேஷ் கவர்மெண்ட் என்ன செய்யுது, நம்ம இந்திய அம்பாசிடரை பிரணவ் வர்மா வந்து சம்மன் அனுப்பி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இது மாதிரி அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபென்ஸ்லாம் வந்து போடக்கூடாது, உடனே நிப்பாட்டணும், இது வந்து ஏற்கனவே ஷேக் ஹசீனா கூட செஞ்சுக்கிட்ட அக்ரிமெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, நாங்கள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைக்கு பிரச்சனையை வளர்க்குற மாதிரியான கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க. அவர் வந்து india வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட ஒப்பந்தங்கள், அந்த பார்டர் சம்மந்தமாக வந்து நிறையா ஒப்பந்தங்கள் ஷேக் ஹசீனா கூட நம்ம வந்து ப பண்ணியிருக்கோம், கலிதாஜியா கூட வந்து ஒப்பந்தங்கள் பண்ணியிருக்கோம். இந்த ஒப்பந்தங்களை வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும், இல்லை அப்படின்னா வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு கிரிட்டிக்கலான பிரச்சனையை வந்து வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரியே வந்து வார்ன் பண்ணிவிட்டு நம்ம அம்பாசிடர் வந்துடுறாரு. இதுக்கு இடையில வந்து india வந்து ரிட்டாலியேட் பண்ணுறாங்க. அவங்க அம்பாசிடரை வந்து நம்ம சம்மன் பண்ணுறோம். சம்மன் பண்ணி வந்து ஒழுங்காக வந்து ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தங்களை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா வந்து இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான பிரச்சனைகள் வந்து முடியாது, ரொம்ப சீரியஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடும் கண்டனத்தை தெரிவித்து அனுப்பிச்சி விட்றாங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான எல்லை இது வந்து ரொம்ப காலமாக போய்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தையும் போய் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. ஃபைனலைஸ் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட் ஆகுது. கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு இந்திய கிராமங்களை வந்து பங்களாதேஷுக்கு விட்டு கொடுத்து பங்களாதேஷ் வந்து ஐம்பத்தி ஒரு கிராமங்களை வந்து இந்தியாவுக்கு விட்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த பார்டரை ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்காக யாருக்கு கூட போகுது யாருக்கு குறைச்சி போகுது அப்படிங்கிற இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு விட்டு கொடுக்கும் மனப்பான்மையில் இந்தியாவும் பங்களாதேஷும் பங்களாதேஷும் சேர்ந்து அந்த பார்டரை வந்து ஃபைனலைஸ் பண்ணி ஃபென்சிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஃபென்ஸ் வந்து எங்கே வைக்கணும் என்ன ஏதுன்னு பேச்சுவார்த்தை நடத்தி அதுவும் வந்து ப பங்களாதேஷ் கவர்மெண்ட் அக்ரி அக்ரிமெண்ட் போட்டு தான் இப்போ ஃபென்ஸ் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ புதிய அரசாங்கம் வந்து பங்களாதேஷ் அர பங்களாதேஷின் புதிய அரசாங்கம் வந்து அந்த பழைய அக்ரிமெண்ட்டை எல்லாம் வந்து அவங்க வந்து நாங்கள் வந்து அது வந்து பங்களாதேஷோட இதுக்கு எதிராக இருக்குது, நாங்கள் வந்து அதை ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்களாதேஷ்லேருந்து நிறையா வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி அவங்க வந்து சமீபத்தில் ஒரு அரெஸ்ட் நடந்திருக்கு பாருங்கள். திருப்பூரில் ஒரு முப்பத்தஞ்சு பங்களாதேஷி ம ஒர்க்கர்ஸை வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய போலி ஆதார் அட்டை, போலி ரேஷன் கார்டு இதெல்லாம் அவங்க கையில் இருக்குது. அவங்களுக்கு அவங்க தங்கியிருந்த இடத்த சர்ச் பண்ணப்போ பங்களாதேஷோட ஐசியும் அவங்க வச்சுருந்துருக்காங்க. ஸோ இது போல் நிறையா இப்போ வந்து பங்களாதேஷ்லேருந்து திருப்பூர் வரைக்கும் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா இந்தியாவோட எல்லா பகுதிகளுக்கும் எவ்வளோ பேர் ஊடுருவி இருப்பாங்க, பங்களாதேஷோட எல்லை மாநிலமான வெஸ்ட் பெங்கால் இதிலெல்லாம் எவ்வளவு அவங்க அசாம் இதில் எல்லாம் எவ்வளவு ஊடுருவி ஊடுருவி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கணிக்க முடியுது. உங்களுக்கு சமீபத்தில் தெரியும், நம்ம வந்து இந்த இந்திய எண்ணெய் மன்னிக்கணும், ஒரு புதிய குடியுரிமை சட்டங்கள் வந்து இந்திய அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. மெயினாக வந்து இது மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. உள்ள அரசியல் காரணங்களுக்காக பல கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு.
இதில் வந்து அசாமில் பார்த்தீங்க அப்படின்னா அசாமில் ஏற்கனவே இருந்த பூர்வக்குடி மக்களை விட பங்களாதேஷிலிருந்து ஊடுருவிய ஊடுருவி அங்கே வந்து வசிச்சுட்டு இருக்க மக்கள் வந்து அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய கலவரமே நடந்துச்சு. அப்புறம் வந்து இந்திய அரசாங்கம் வந்து தலையிட்டு அவங்களுடைய ஐசி இதெல்லாம் செக் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் பேரை வந்து டிடென்ஷன் கேம்பில் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இந்த இல்லீகல் மைக்ரன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பல மில்லியன் பேர் உள்ளே பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அந்த காலத்துலேருந்தே. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு india வந்து இப்போக்கி முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ சமீப நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு குரூப்பே இயங்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா வந்து பங்களாதேஷ்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வந்தால் ஆதார் ஆதார் கார்டுலேருந்து இந்த ரேஷன் கார்டு, இது என்னென்ன இந்திய இந்திய இந்தியன் சிட்டிசன் சொல்லி என்னென்ன ஆதாரங்கள் தேவையோ அதை வந்து போலியாக அடித்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொடுத்துட்டு இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வந்து இந்த இந்த ஏஜென்ட்டுக்கிட்ட வந்து இது மாதிரியான போலியான க இதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே இந்தியாவோட எல்லா பகுதிகளுக்கு போய் வேலை பார்க்குறது, இது மாதிரி இது வந்து போய்கிட்டு இருக்குது. அது இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. இந்திய அரசாங்கமும் ரொம்ப இதை இதை பற்றி கவலையில் இருக்குது. இப்போ சமீபத்தில் டெல்லி, மும்பை இது போன்ற இடங்களில் வந்து இப்போ சர்ச் பண்ணி யார் யார் வந்து இல்லீகல் மைக்ரன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது. இதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா பார்டர் வந்து ரொம்ப செக்யூர்டாக இருக்கணும். அதனால தான் வந்து ஃபென்ஸ் போ இது வந்து இந்திய அரசாங்கம் வந்து இப்போ ஃபென்ஸ் போடுறதுல ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. இது இது இல்லாமல் சமீபத்திய இதை பார்த்தீங்க அப்படின்னா வந்து பங்களாதேஷ் வந்து துருக்கியிலேருந்து இம்போர்ட் செய்யப்பட்ட அந்த ட்ரோன்ஸு அதை வச்சு நம்ம பார்டரில் வந்து பறக்க விட்டாங்க, உளவு பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பங்களாதேஷுடைய ஆட்சியாளர் யூனோஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, பங்களாதேஷ் இராணுவம் வந்து போருக்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர் ஒத்திகையெல்லாம் பண்ணாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்களாதேஷ எக்ஸு இராணுவ ஜெனரல் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்களுக்கு வந்து ஒரு குறு ஒரு பத்து பதினைந்து மணி நேரத்தில் வந்து நாங்கள் மேற்கு வங்காளம், அசாம், மிசோரம், உங்களுக்கு வந்து அருணாச்சல் பிரதேஷ் இந்த பகுதிகளெல்லாம் நாங்கள் ஈஸியாக பிடிச்சிருவோம், இந்த இந்திய பங்களாதேஷ் இராணுவம் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷமத்தனமான ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அதுக்கு india கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருந்துச்சு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பங்களாதேஷோட இராணுவத்துக்கு வந்து இந்திய பாகிஸ்தானோட இராணுவம் வந்து பயிற்சி அளிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் ஒன்று வெளியானுச்சு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான்லேருந்து வந்து இந்திய மிசைல்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க.
இது துருக்கிகிட்டேருந்து விமானங்கள் வாங்குறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ சமீபத்திய பங்களாதேஷுடைய நடவடிக்கைகள் இந்தியாவுக்கு வந்து எதிரான இதில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எப்படி ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் பிரச்சனையாக இருக்கோ அதுபோல் பங்களாதேஷும் இந்தியாவுக்கு ஒரு தலைவலியை ஏற்படுத்தக்கூடிய நாடாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அவங்க வந்து நெருப்போடு தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் அவங்களுக்கு தெரியாமல் இருக்குது. india இன்னும் பாக்கி நம்ம பேச்சுவார்த்தையோடு வந்து இதை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நடக்காத பட்சத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ அண்டை நாடுகள் வந்து ஓரளவுக்கு சமாதானமாக நட்புறவோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பமும். அதை அவ்வாறு இருக்க வேண்டும் என ஆண்டவனை பிரார்த்தித்து மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.